வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்றைக்கு நாம் பார்க்க போவது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு ட்ரெயினை ஓட வைக்கிறது தெரியும். ஆனா ஒரு என்ஜின் கிட்டத்தட்ட ஒரு 24 கோச்சு இத்தனையும் பிரேக் போட்டு நிப்பாட்டணும்னா என்ஜினுக்கு மட்டும் பிரேக் போட்டா போதுமா, அல்லது ஒவ்வொரு கோச்சுக்கும் பிரேக் போடணுமா? ஒரு ட்ரெயின்ல எத்தனை வகையான பிரேக் இருக்கு அப்படிங்கறத பத்தி தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. நம்ம சாதாரண ஒரு கார், பஸ் போன்ற வாகனம் பாத்தீங்கன்னாக்கா அது ஒரு சிங்கிள் பீஸ். அதுல வந்து நீங்க வந்து break system அப்ளை ஆகும்போது அந்த டயர்கள்ல ஏதோ முன்பக்கமோ அல்லது பின்பக்கமோ ரெண்டையோ ஏதோ ஒரு பிரேக் ஷூவானது உரசி வண்டியை நிப்பாட்டுது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிறோம். பட் இவ்வளவு பெரிய train, ஒரு என்ஜின், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 24 கோச் வரைக்கும் உள்ள வண்டிகள். இன்னும் இந்த குட்ஸ் ட்ரெயின் பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 30-40 அந்த ட்ரெயின்ல வேகன்கள்லாம் இருக்கும். இது அத்தனையும் திடுதுப்புன்னு பிரேக் போட்டு நிறுத்த முடியுமா? ஸோ அந்த மாதிரி break system வந்து ஒரு ட்ரெயின்ல என்னென்ன வகைகள்ல இருக்கு, அது யார் யார் கண்ட்ரோல்ல இருக்கு, அதுல மொத்தம் 6 வகையான break system இருக்கு. அந்த 6 வகையான break system என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒன்னு hand brake அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வீல் மாதிரி இருக்கும் அந்த hand brake. ரெண்டாவது dynamic brake, அதாவது இதை வந்து ரீஜெனரேஷன் பிரேக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது மின்சாரத்தை மீண்டும் உற்பத்தி செய்யக்கூடிய வடிவில அது வடிவமைக்கப்பட்டதுனால அது வந்து ரீஜெனரேஷன் break system, அது dynamic brake system அப்படின்னு கூட சொல்லுவாங்க. மூணாவது ஃபயர்மேன்ஸ் ஹேண்டில் என்று சொல்லக்கூடிய அந்த உதவி பைலட் ALP வசம் அவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு break system. நாலாவது பாத்தீங்கன்னாக்கா முக்கியமான Formation brake system. இத A9, அதாவது A9 அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஐந்தாவது பாத்தீங்கன்னாக்கா loco brake, லோகோக்கு மட்டும் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு பிரேக். இதை வந்து
SA9, SA9ன்னு சொல்லுவாங்க.
கடைசியா இருக்கிறது பாத்தீங்கன்னாக்கா automatic emergency brake அப்படின்னு சொல்லுவாங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த பிரேக் விழுந்துகிட்டே இருக்கும். அது எப்ப விழும்? ஸோ இதை பற்றிய முழு விவரங்களும் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த hand brake அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்கா ட்ரெயின்ல என்ஜின்லயும் ஒரு hand brake இருக்கும். கடைசி கார்டு அவருடைய அந்த ஒரு செக்ஷன்லயும் அவருடைய ரூம்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு hand brake இருக்கும். மற்றபடி இந்த குட்ஸ் ட்ரெயின்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அந்த வேகன்லயும் அங்கங்க பாத்தீங்கன்னா வெளியே சைடுல ஒரு வீல் இருக்கும். ஸோ அதை வச்சு பிரேக் அடிச்சு அதையும் நிப்பாட்டுவாங்க. ஸோ அந்த hand brake என்பது ஒரு வீல் போன்ற அமைப்பு. இதை வந்து மேனுவலாக எந்த விதமான ஒரு மின்சார உதவியும் எதுவும் இல்லாம கைகளால் சுற்றி நிறுத்தி வைப்பது. ஆனா இந்த பிரேக் வந்து எமர்ஜென்சி பர்பஸ்க்கெல்லாம் இது உதவாது. எங்கேயாவது வண்டியை ரொம்ப நேரம் நீண்ட நேரம் நிறுத்தி வைக்க வேண்டிய சூழ்நிலை வரும்போது மட்டும்தான் இந்த கார்டு மட்டுமோ அல்லது கார்டும் அல்லது இந்த பைலட் அவர் ரெண்டு பேரும் சேர்ந்துமோ ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணி பிரேக் போட்டு வண்டியை நிப்பாட்டி வைக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா Dynamic brake அல்லது ரீஜெனரேஷன் மெத்தட் பிரேக். ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் அது ஓடுதுன்னு சொன்னா அந்த சக்கரங்களை ஓட்டுவதற்கு ஒரு டிராக்ஷன் மோட்டார் அப்படிங்கிற ஒரு மோட்டார் இருக்குது. அந்த மோட்டார் சுழலும் போது அதோடு இணைக்கப்பட்டுள்ள வீலும் சுத்தும். ஸோ அதன் விளைவாகத்தான் வண்டி நகர்ந்து போகுது. சரி, இந்த டிராக்ஷன் மோட்டார் ஓட்டுறதுக்கு என்ன ஒரு சக்தி வேணும்னா மின்சார சக்தி வேண்டும். இந்த மின்சார சக்தி எப்படி கிடைக்குதுன்னா, எலக்ட்ரிக்கல் இன்ஜின்ல பாத்தீங்கன்னாக்கா மேல இருந்து பேண்டகிராஃப் மூலமாக மின்சாரம் அந்த என்ஜினுக்குள்ள வந்து இந்த கண்டென்சர் வழியாக சரி செய்யப்பட்டு அந்த டிராக்ஷன் மோட்டாருக்கு போய் அந்த டிராக்ஷன் மோட்டாரை ஓட வைக்கும். அதன் விளைவாக சக்கரங்கள் ஓடுது. சக்கரங்கள் ஓடுறதுனால என்ஜின் ஓடுது. என்ஜின் ஓடுறதுனால பின்னாடி உள்ள கோச்சுகள் இழுத்துக்கிட்டே வருது. ஒருவேளை டீசல் வண்டியாக இருந்தால் அந்த டீசல் வண்டியுமே மின்சாரத்தினால் ஓடுங்கிறது இங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்படி கேட்டீங்கன்னாக்கா, டீசல் மூலமாக உள்ள மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு அந்த மின்சாரமானது அந்த டிராக்ஷன் மோட்டரை ஓட வைக்குது. அந்த டிராக்ஷன் மோட்டார் வீலை ஓட வைக்குது. ஸோ இந்த மாதிரி சிஸ்டத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த வண்டியை நிறுத்தணும்னா இந்த டிராக்ஷன் மோட்டருக்கு போகக்கூடிய மின்சாரத்தை நிறுத்திடுவாங்க, துண்டிச்சிருவாங்க ஒரு லிவரை இழுப்பதன் மூலமாக. அப்ப என்ன ஆகும், அந்த டிராக்ஷன் மோட்டருக்கு போகக்கூடிய மின்சாரம் நின்ன உடனேயே நம்ம வண்டிகள்ல எப்படி வந்து பெட்ரோல் போறது நிப்பாட்டிட்டோம்னா வண்டி ஆட்டோமேட்டிக்கா ஸ்லோவாயிரும் இல்லையா? அப்போ இந்த வண்டியானது ஸ்லோவா ஆரம்பிச்சிடும். எப்படி ஸ்லோ ஆகணும், உடனே நிக்காது. அந்த டிராக்ஷன் மோட்டார் வந்து அதே வேகத்துல கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் வேகத்துல ஓடி வந்தது இன்னும் நீண்ட தூரம் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அப்ப அது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னாக்கா, ரயில்வே ஆனது மின்சாரத்தை தொடர்ந்து உற்பத்தி பண்ணும் வகையாக சிக்கனத்துக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த ஓடக்கூடிய அந்த டிராக்ஷன் மோட்டார் மின்சார இணைப்பை துண்டித்தவுடன் அந்த டிராக்ஷன் மோட்டார் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் இன்னொரு சாதனமாக மாறிவிடும். டிராக்ஷன் மோட்டார் ஓடுறதுக்கு வந்து மின்சாரம் தேவை. அந்த மின்சாரம் செலுத்தும் போது டிராக்ஷன் மோட்டார் ஓடுது, அதுல இருந்து அந்த வீலும் ஓடுது. இந்த மின்சாரத்தை கட் பண்ண உடனே அந்த டிராக்ஷன் மோட்டார் தொடர்ந்து ரொம்ப நேரம் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த ஓட்டத்தை ஏன் சும்மா ஓட வைக்கணும், அதுல இருந்து மின்சாரம் தயாரிச்சா என்ன அப்படிங்கிற மெத்தட்ல அதுல இருந்து மின்சாரம் உற்பத்தியாகி ரிவர்ஸ் ஆகி வரும். அதை அங்க சேமிச்சு வச்சுக்கிடுவாங்க. அதுல இருந்து மேல பேண்டோகிராஃப் வழியே மேல அனுப்பிடுவாங்க. சோ அதன் மூலமாக மின்சாரம் மூலம் ஓட வைக்கக்கூடிய அந்த டிராக்ஷன் மோட்டார் நிறுத்திய பிறகு அது மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் ஒரு சாதனமாக மாறிவிடுவதால் அதை வந்து ரீஜெனரேஷன் பிரேக் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபயர்மேன்ஸ் ஹேண்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபயர்மேன் அப்படின்னா யாரு கேட்டீங்கன்னாக்கா, பழங்காலங்கள்ல ஸ்டீம் என்ஜின்ல இந்த கறி அள்ளி போட்டு அந்த நெருப்பை அதிகப்படுத்தி அதை எரிய வைக்கிறவர் தான் ஃபயர்மேன் சொல்லுவாங்க. ஸோ அவர் பக்கத்துல ஒரு ஹேண்டில் பிரேக் இருக்கும். ஸோ அவர் பக்கத்துல இருக்கிறதுனால அதுக்கு பேரு ஃபயர்மேன்ஸ் ஹேண்டில் பிரேக்னு சொல்லுவாங்க. என்ன காரணம் கேட்டீங்கன்னாக்கா, சில நேரங்கள்ல அவருடைய பார்வையில திடீர்னு ஒன்று பட்டு வண்டியை நிறுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா லோக்கோ பைலட் கவனிக்காம இருக்கலாம். ஸோ இவரே பார்த்த உடனே வண்டி நிறுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் போது இவர் பக்கத்தில் உள்ள பிரேக் போட்டு அதை நிப்பாட்டுவார். அதுதான் ஃபயர்மேன்ஸ் ஹேண்டில். ஆனா இப்ப ஃபயர்மேன் யாரும் கிடையாது, அதுக்கு பதிலாக தான் ஏஎல்பி. ஸோ ஏஎல்பி எந்த சைட்ல நிக்கிறாரோ அவர் சைட்ல ஒரு பிரேக் இருக்கும். அந்த பிரேக்கை தான் என்ன சொல்றாங்க, பழைய பெயர்லேயே ஃபயர்மேன்ஸ் ஹேண்டில் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இப்ப பார்க்க போறதுதான் Formation brake. சாதாரணமாக வண்டி ஓடும்போது நிறுத்துவதற்கு பயன்படுத்திய இந்த பிரேக்கை தான் Formation brake அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த Formation பிரேக்கை வந்து அவங்களுடைய கோடு வேர்டுல பாத்தீங்கன்னாக்கா A9 அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ போட்டு 9, இதான் அவங்களுடைய கோடு. A9 என்றால் Formation brake என்று அர்த்தம். இந்த Formation brake என்பதுனா அதாவது என்ஜினையும் நிறுத்தணும், என்ஜினோடு இணைக்கப்பட்டுள்ள அந்த 24 கோச்சையும் பிரேக் அடிக்கணும். அப்படிப்பட்ட பிரேக் தான் Formation brake. இந்த பிரேக் லிவரை நீங்க மெல்ல மெல்ல ரிலீஸ் ஆகும்போது பிரேக் வந்து என்ஜினுக்கு மட்டுமல்ல, பின்னாடி எத்தனை கோச்சுகள் வருகிறதோ எல்லாத்தையுமே வண்டி பிரேக் அடிச்சு நிப்பாட்ட வைக்கக்கூடிய பிரேக் தான் இந்த Formation brake. ஆனா இதெல்லாம் வந்து சடன் பிரேக் எல்லாம் எப்பொழுதும் போட மாட்டாங்க. எப்படி போட்டாலும் வண்டியானது கிட்டத்தட்ட 2-3 கிலோமீட்டர் தள்ளி தான் போய் நிற்கும். இந்த break system எவ்வாறு செயல்படுகிறது சொல்லி கேட்டீங்கன்னாக்கா கம்ப்ரஸ்டு ஏர் மூலமா தான் செயல்படுகிறது. கம்ப்ரஸ்டு ஏர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒவ்வொரு என்ஜின்லையும் பாத்தீங்கன்னாக்கா ஏர் உற்பத்தி செய்யக்கூடிய கம்ப்ரஸர் இருக்கும். இந்த கம்ப்ரஸர் மூலமாக உற்பத்தி செய்யப்படும் காற்றானது அப்படியே கீழ் நோக்கி ஒரு பச்சை மற்றும் வெள்ளை குழாய்கள் மூலமாக அந்த என்ஜினுக்கு கீழே, அது மட்டும் இல்லாம அப்படியே கடைசி கோச் வரைக்கும், கார்டு இருக்கக்கூடிய அந்த கடைசி பெட்டி வரைக்கும் இந்த ரெண்டு குழாய்களும் நீண்டு கொண்டே சொல்லும். ஒவ்வொரு கோச்சிலும் இணைக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு ஹோஸ் பைப்பை போட்டு ஒரு கப்ளர் போட்டு இணைச்சு வச்சிருப்பாங்க. ஸோ இதன் மூலமாக காற்றின் அழுத்தமானது எங்க வரைக்கும் போகுது, கடைசி கோச் வரைக்கும் போகுது. அங்கங்க சிலிண்டர்கள் இருக்கும். இந்த சிலிண்டர்களை ஒரு குறிப்பிட்ட அழுத்தத்துல வந்து அப்படியே காற்று அடைச்சு வச்சிருப்பாங்க. இந்த கம்ப்ரஸர்ல இருந்து உற்பத்தி ஆகிற காற்றானது ஆங்காங்கே ஒவ்வொரு கோச்சிலையும் ஒரு சிலிண்டர் இருக்கும். அந்த சிலிண்டர்ல எவ்வளவு காற்று அழுத்தம் இருக்கணுங்கிறது வந்து டிரைவருக்கும் தெரியும், கார்டுக்கும் தெரியும். ஏன்னா அவர் முன்னாடி அந்த என்ஜின்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேஜ் காற்று அழுத்தத்தை காட்டக்கூடிய ஒரு கருவி இருக்கும். அது என்ஜின் டிரைவர்கிட்டையும் இருக்கும், கார்டுகிட்டையும் இருக்கும். எவ்வளவு காற்று அழுத்தம் இப்ப இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற. இந்த காற்று அழுத்தம் கடைசி வரைக்கும் ஒண்ணு போல அது பிக்சடா இருக்கும். எப்ப இந்த காற்று அழுத்தத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்களோ அப்ப பிரேக் அப்ளை ஆயிரும். காற்று அழுத்தம் இருக்கிற வரைக்கும் பிரேக் தனியாக கலந்துருக்கும். அந்த காற்று அழுத்தத்தை ரிலீஸ் பண்ணும்போது அப்படியே பிரேக் வந்து அந்த பிரேக் ஷூ ஆனது உரசி வண்டியை நிறுத்தி விடும். மீண்டும் அந்த காற்றை நிரப்புறதுக்கு கம்ப்ரஸர் வந்து ஓடி காற்று நிரப்பிடும். ஸோ அதனால தான் இந்த காற்று அழுத்தத்தை குறைக்கும் போது அந்த அந்த லிவரை, அந்த A9ங்கிற லிவரை படம்னு ஒழுக்க மாட்டாங்க, மெல்ல மெல்லமா தான் ரிலீஸ் பண்ணி நிப்பாட்டுவாங்க. ஸோ ஸ்டேஷனுக்கு வர்றதுக்கு ஒரு 3 கிலோமீட்டருக்கு முன்னாடி வண்டியை ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி மெதுவாக கொண்டு போய் நிப்பாட்டுவாங்க.
ஆனா இதே break system கனெக்டிவிட்டி எங்கே இருக்குன்னாக்கா ஒவ்வொரு கோச்லயும் இந்த எமர்ஜென்சி அந்த பிரேக் அந்த ஹேண்டில் இருக்கு இல்லையா, உள்ள ஒன்று தொங்கிட்டு இருக்கும், அதை பிடிச்சி இழுத்தா வண்டி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா. நம்ம உள்ள டிராவல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி, உள்ள இருக்கக்கூடிய பயணிக்கக்கூடிய நபருக்கு ஒரு ஆபத்து, ஒரு குழந்தைக்கு ஆபத்து, அல்லது யாராவது கீழே விழுந்துட்டாங்க, அல்லது உள்ள ஒரு ஆக்சிடென்ட் நடந்து போச்சு அப்படின்னா அந்த லீவரை இழுக்கலாம். இழுத்து வண்டி நின்று விடும். அப்ப அதை இழுக்கும்போது என்ன ஆகும்னா உடனடியாக எல்லா காற்றும் விடுவிக்கப்பட்டு உடனடியாக பிரேக் அப்ளை ஆகி பெரும் சத்தம், காற்று சத்தம் வரும், புஷ்ஷுன்னு காற்று சத்தம் வரும். எங்கேயாவது இந்த மாதிரி அந்த லீவரை இழுத்து பாத்தீங்கன்னா எல்லா காற்று வந்து ரொம்ப புஷ்ஷுன்னு வரும். அப்போ வண்டி பிரேக் அடிச்சு நின்றும். இந்த பிரேக் ஷூ வந்து கீழே பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசப்படும். பழைய ஐசிஎஃப் கோச்செல்லாம் பாத்தீங்கன்னாக்கா வீல் வட்டமா இருக்கும். அந்த வீலுக்கு வெளிப்பக்கம் ரெண்டு பிரேக் ஷூ இரும்புல இருக்கும். இந்த பிரேக் ஷூ ஆனது அந்த வீலை ஒட்டும், அப்புறம் ரிலீஸ் ஆயிரும். ஆனா இப்போ வரக்கூடிய இந்த எல்ஹெச்பி கோச்சில் பாத்தீங்கன்னாக்கா ஒரு வீல், அதுக்கு உள்பக்கம் வந்து இன்னொரு ஆக்சிலரி வீல்னு ஒன்று இருக்கும், சின்ன குட்டியா ஒரு வீல் இருக்கும். அந்த வீல்ல தான் பிரேக் அப்ளை ஆகும். இந்த மெயின் வீல்ல பிரேக் அப்ளை ஆகாது. நீங்க கீழே கூர்ந்து இந்த படங்களை நீங்க பார்க்கலாம். அதாவது இரண்டு பக்கமும் எதிரெதிர் ரெண்டு சக்கரம் இருக்கு. சக்கரத்து மீது பிரேக் அப்ளை ஆகாது. இந்த சக்கரத்துக்கு உள்பக்கமாக ரெண்டு மினி வீல் இருக்கும். அந்த வீலுடைய சைடுல தான் வந்து இந்த பிரேக் ஷூ ஆனது அப்ளை ஆகும். எப்ப? அந்த காற்று ரிலீஸ் பண்ணப்படும் போது. சோ இவ்வாறு தான் இந்த பிரேக் சிஸ்டம் ஆனது அப்ளை செய்யப்பட்டு எல்லா, அதாவது என்ஜின் மட்டுமல்ல எல்லா கோச்சுகளுக்கும் அப்ளை செய்யப்பட்டு வண்டி ஓரத்தில் நிறுத்தப்படுகிறது. அடுத்து பாத்தீங்கன்னாக்கா loco brake, அதாவது லோக்கோவை மட்டும் நிப்பாட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய பிரேக்.
அதுக்கு பேர் SA9.
இது எப்படின்னு சொன்னா என்ஜினை விட்டு கோச்சை தனியாக கலட்டிட்டாங்கன்னு வைங்களேன், அப்போ அதை எங்கேயாவது கொண்டு நிப்பாட்டி வைக்கும் போதோ அந்த பிரேக்கை போட்டாங்கன்னா அந்த என்ஜினுக்கு மட்டும் அந்த பிரேக் அப்ளை ஆகி என்ஜின் அசையாம அந்த இடத்துல நிற்கும். ஆனா என்னதான் இந்த என்ஜினுக்கு மட்டும் ஒரு பிரேக்கை போட்டாலும் சரி, அல்லது வந்து ஹேண்ட் பிரேக்கை முதல்ல சொன்ன ஹேண்ட் பிரேக்கை போட்டாலும் சரி, பல இடங்கள்ல என்ன பாத்தீங்கன்னாக்கா ஒரு சர்க்கிளாக ஒரு நேராக தண்டவாளம் இல்லாத ஒரு சில ஊர்களில் வந்து கொஞ்சம் இடத்துல பள்ளமா இருக்கும். அந்த மாதிரி இடத்துல இந்த விட்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. விட்ச்னு சொன்னா மரத்தால் செய்யப்பட்ட ரெண்டு அண்டை கொடுத்துருப்பாங்க. நம்ம கார்லாம் நகலாம இருக்க ஒரு கல்லை வைக்கிறோம்ல, அதே போல இந்த என்ஜினோட வீலுக்கும் கொடுத்துருப்பாங்க. பெரும்பாலும் அந்த வண்டியில அந்த என்ஜின்லேயே ரெண்டு விட்சி வச்சிருப்பாங்க, மரக்கட்டையில இருக்கும். சில ஸ்டேஷன்ல இரும்புல கூட இருக்கும். இன்னும் சில ஸ்டேஷன்ல வந்து வண்டி நேரம் ரொம்ப மோசமான சொல்ல பள்ளமா இருக்கும்போது செயினை வச்சு கூட கெட்டி போட்டு லாக் பண்ணியிருப்பாங்க. அடுத்த பைலட்டு லோக்கல் பைலட் தான் ஓப்பன் பண்ணி எடுக்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ இது ஒரு இந்த மாதிரி பிரேக் சிஸ்டம் தெரிஞ்சுக்கிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த automatic emergency brake, இது வந்து எல்லா வண்டிகள்லையும் இருக்கும்.
இந்த break system எப்போ அப்ளை ஆகும் அப்படி கேட்டீங்கன்னாக்கா, காட் செக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மலைப்பிரதேச பகுதிகளில் பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வந்து ஏத்தத்துல போகும் அல்லது இறக்கத்துல வரும். அப்படி இறக்கத்துல வரும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஃபுல் ஸ்பீட்ல வண்டி ஓட்ட முடியாது. அந்த மலைப்பிரதேச பகுதியில் போகும்போது வண்டி ஒரு லிமிட்டான ஸ்பீட்ல போனா தான் எல்லாருக்கும் நல்லது. நம்ம காரே ஓட்டிட்டு போறோம் வைங்களேன், செகண்ட் கியர் தேர்ட் கியர் தான் நிதானமா தான் வருவாங்க, அதுக்கு மேல ஸ்பீடு போக மாட்டாங்க. ஏன்னா அது வந்து சில வரைக்கும் வந்து அந்த என்ஜின் கண்ட்ரோல் வந்து வீலுக்கு கிடைக்காம போயிட்டுனா பெரிய ஆபத்தா முடிஞ்சிடும். அதே தான் ட்ரெயினுக்கும். காட் செக்ஷன்ல போகும்போது இறக்கத்துல வண்டி போகும்போது அதிபயங்கரமான ஸ்பீட்ல போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த காடு பக்கத்துல வந்து காடு கிட்ட வந்து ஒரு கீ இருக்கும். அந்த கீ அவர் அப்ளை பண்ணி என்ன பண்ணுவார், அந்த எமர்ஜென்சி பிரேக்கை, Automatic emergency பிரேக்கை வந்து ஆன் பண்ணி வச்சிருவார். அது என்ன நடக்கும்னா, இந்த என்ஜின் ஆனது ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் வேகத்துக்கு மேல, உதாரணம் 30 கிலோமீட்டர் வேகத்துல போகணும் இந்த செக்ஷன்ல, இதுக்கு மேல ஸ்பீடு போகக்கூடாதுன்னா அவர் ஆன் பண்ணி வச்சிருவாரு. எத்தனை கிலோமீட்டருங்கிறதையும் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த 30 கிலோமீட்டர் வேகத்துல போற வரைக்கும் இந்த பிரேக் அப்ளை ஆகாது, அப்படியே இருக்கும். ஒருவேளை அதை மீறி இந்த வண்டியானது 30 கிலோமீட்டர் வேகத்துக்கு மேல போனா இந்த பிரேக் ஆட்டோமேட்டிக்கா அப்ளை ஆகி வண்டியோட வேகத்தை குறைச்சிரும். எது வரைக்கும் குறைக்கும்? 30 கிலோமீட்டர் வரைக்கும் வரது வரைக்கும் குறைக்கும். 30 கிலோமீட்டருக்கு உள்பக்கம் வந்துட்டுனா அந்த பிரேக் ரிலீஸ் ஆயிரும். ஸோ எத்த ஆட்டோமேட்டிக் பிரேக் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. கரெக்டா இந்த காட் செக்ஷன்ல ஓடும்போது மட்டும்தான் அந்த பிரேக் தேவைப்படும், மற்ற இடங்கள்ல தேவைப்படாது. ஏன்னா பிளைன்ல நல்ல சமதளத்துல போகும்போது 90 கிலோமீட்டர், 100 கிலோமீட்டர், 130 கிலோமீட்டர் வேகத்தை வரைக்கும் போகலாம். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த train ஆனது இப்ப செங்கோட்டை புனலூர் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நடக்கும். அந்த செக்ஷன் தாண்டி செங்கோட்டை வந்த பிறகு பிளைன் ஏரியா வந்த பிறகு என்ன செய்வாங்கன்னா, இந்த லீவரை, இந்த கீயை பயன்படுத்தி இந்த ஆட்டோமேட்டிக் பிரேக் சிஸ்டத்தை வந்து ஆஃப் பண்ணிடுவார். யாரு? காடு. ஸோ ஆஃப் பண்ண அப்புறம் என்ன ஆகும்னா, அதன் பிறகு இந்த வண்டியானது நார்மல் ஸ்பீட்ல போய்க்கலாம். ஸோ அந்த Automatic emergency brake என்பது காட் செக்ஷன்ல, அதாவது இந்த மலைப்பிரதேச பகுதியில் போகும்போது வண்டியை குறிப்பிட்ட வேகத்துக்கு மேல அது போக விடாது, ஆட்டோமேட்டிக்கா பிரேக் விழுந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுதான் இப்படிப்பட்ட பிரேக். என்ன நண்பர்களே, ஒரு ட்ரெயின்ல இவ்வளவு பிரேக்குகள் இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சி மூலமா நீங்க தெரிஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை கீழே உள்ள கமெண்ட்ஸ் பகுதியில் நீங்க தாராளமாக தெரிவிக்கலாம். இதுவரைக்கும் நம்ம நிகழ்ச்சிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இது போன்ற ரயில்வே தகவல் மட்டுமல்லாது சுற்றுலா தகவலுக்கும் எப்பொழுதும் நமது இன்று ஒரு தகவல் 360 இணைந்திருங்கள்.